சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பணங்களை வைத்து பணத்தை ஈர்க்கிற ஒரு சக்தியை தான் நம்ம பார்க்க போறோம். பூஜை ரூம்ல இந்த மாதிரி பணங்களை ஒரு கண்ணாடி முன்னாடி வைக்கும்போது அது இரட்டிப்பாகி நமக்கு நிறைய செல்வங்களை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அது என்ன பண்ணணும் அப்படின்னா, 1 ரூபாய் நோட்டுகள், இது முன்னாடி உள்ள நோட்டு இல்லையா, இப்போ இது செல்லும். இந்த மாதிரி இந்த 5 ரூபாய், இது ரேர் தான், கொஞ்சம் கிடைக்குது, இருந்தாலும் இது நல்ல ஒரு பண ஈர்ப்பு சக்தி இதுகிட்ட இருக்கு. இந்த பணத்துக்கிட்ட இந்த பச்சை கலர் இருக்குது இல்லையா, அதனால இதை எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த 10 ரூபாயில என்ன அப்படின்னா, இதுவும் ரொம்ப விசேஷமானது தான். இதுல உங்களுக்கு சக்கரங்கள் இருக்கிறதுனால இந்த 10 ரூபாயும் நல்ல ஒரு ஈர்ப்பு தான். இந்த சக்கரங்கள் பாருங்க, வந்து 500 ரூபாய் நோட்டு. இதுல வந்து இதில் 786 இருக்கு. இந்த ரூபாவும் ஈர்ப்பு சக்திக்கு உண்டானது தான். இந்த மாதிரி நம்ம சேர்த்து சேமிப்புல சேர்த்து வச்சு அந்த பணங்களை செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம பணம் ஈர்ப்புக்காக தான் நிறைய வீடியோஸ் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இதுவும் ஒன்றா இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இது கண்ணாடி பவுலாக இருந்தாலும் நல்லது. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி 3 ஏலக்காய் அதில் போட்டுருங்க. ஏலக்காய் ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி லவங்கம் 6 எடுத்துக்கோங்க. 6 லவங்கம் எடுத்துக்கோங்க. இந்த பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் இல்லாமல் இருக்கவே கூடாது. பச்சை கற்பூரம். இதுல நல்ல பசுமையான சோம்பு, இதுல நல்ல மனம் வீசுற, இது ரொம்ப வாசனையா இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பவுல் எடுத்துக்கோங்க. இந்த 1 ரூபாய் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி சுருட்டிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி சுருள் அப்படிங்கிறதுக்கு நம்மள்ட்ட சுழற்சி இருக்கும், நம்மகிட்ட பணம் நிறைய நம்மகிட்டயே சுருண்டு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மொழியா இருக்கு. அதனால இந்த மாதிரி சுருட்டி வச்சிருங்க. இந்த மாதிரி இதை சுருட்டிடுங்க. 5 ரூபாயும் இந்த மாதிரி இது ஒரு இது இல்லாம கிளியாம இந்த மாதிரி அழகா சுருட்டிக்கோங்க. இதை இந்த மாதிரி சுருட்டி, அதாவது ரொம்பவும் சுருளாம இந்த மாதிரி இதுல சுருட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது எப்படி அப்படின்னா, இதை நம்மளுக்கு எடுக்கணும் அப்படின்னு தோணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து 1 ரூபாய் அதிகமாக இருக்கட்டும், 5 ரூபாய்கள் அதிகமாக இருக்கட்டும். ஏன்னா அது நம்ம செலவுக்கு அடிக்கடி எடுக்க மாட்டோம். 1 ரூபாய் 5 ரூபாய்னா 500 ரூபாய்னா நம்ம தேவைக்கு நம்ம எடுக்க வேண்டியது வரும். இதை இப்படியே வச்சுட்டு, ஆனால் எந்த ஒரு செல்வத்துக்கு ஈர்ப்பு சக்திக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பரிகாரம் செஞ்சு வச்சுட்டா அது என்ன செய்யணும் அப்படின்னா, அடிக்கடி 3 மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா அதை மாத்திரணும். அதை அப்படியே வச்சுட்டே இருக்கக்கூடாது. 3 மாதத்துக்கு ஒரு முறை சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை அந்த மாதிரி நேரங்கள்ல அதை நம்ம மாத்திரணும். கண்டிப்பா மாத்திட்டு அந்த பணத்தை நீங்க உண்டியல்ல கண்டிப்பா சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு சேர்த்து விடுங்கள், அது மிகவும் நல்லது. அப்படி இல்லைன்னா அந்த பணத்துக்கு ஏழைகளுக்கு அன்னதானம் வயிறார வாங்கி கொடுங்க, அது ரொம்பவே நல்ல சிறப்பை கொடுக்கும். இதுல உங்க விருப்பம் எந்த பணம் வைக்கணும்னு. இந்த 786 ரேரா இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. அது நீங்க கொடுத்தா கூட திரும்ப உங்ககிட்டே வந்துரும். நீங்க நல்லா நம்ம மனதார பிறருக்கு உதவி செய்யும் போது அது நமக்கு கண்டிப்பா அது திரும்ப நம்மகிட்டே வரும். இதை இப்படி செய்யணும். இதை இதை இப்படி நீங்க கண்ணாடி முன்னாடி இந்த பணத்தை வைக்கணும். பூஜை அறையில நீங்க வச்சாலும் சரி, நீங்க பூஜை அறை கண்டிப்பா இந்த மாதிரி பூஜை அறையில இதை கண்ணாடி முன்னாடி இந்த பணத்தை வைக்கும்போது உங்களுக்கு அது பல மடங்கு உங்களுக்கு செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். கண்டிப்பா ஈர்த்து கொடுக்கும். ஏன்னா ரெட்டிப்பாகுது இல்லையா பணம். கண்ணாடி முன்னாடி நீங்க எது வச்சாலும் அது உங்களுக்கு டபுள் மடங்கா உங்ககிட்ட வந்து சேரும். அதனால இந்த மாதிரி கண்ணாடி முன்னாடி இதை வச்சுட்டு நீங்க தீப ஆராதனைகள் காட்டும் போது இதுக்கும் காட்டுங்க. இவ்வளவு தூரம் இந்த கஷ்டப்பட்டு இந்த இவ்வளவு சக்தியை நீங்க உருவாக்கி இந்த பணம் உங்க பூஜை ரூம்ல இருக்கும்போது அது உங்க குலதெய்வத்துக்கே போய் சேர்ந்தா ரொம்பவும் நன்றாக இருக்கும். நீங்க அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஆனா இந்த மாதிரி வச்சுக்கோங்க, உங்களுக்கு மிகுந்த செல்வத்தை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மையான விஷயம். இதை நீங்க செஞ்சு பாருங்க. பண ஈர்ப்பு சக்திகள்ல இதுவும் ஒன்றாக இருக்கட்டும். இதை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்களை அது கொடுக்கும். இது இந்த மாதிரி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். Thank you.